Sir, Chennai virugambakkam பார்த்தீங்கன்னா அட்வொகேட் வெங்கடேசன்றவரை வீட்டிலே வச்சு கொலை பண்ணியிருக்காங்க சார்.
வெங்கடேசன் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் புலிப்படையில் வந்து மாநில வழக்கறிஞர் பிரிவில் இருந்தார். அப்போ அந்த கார்த்திக், இப்போ இந்த அந்த கொலையில் சம்மந்தப்பட்ட கார்த்திக் என்பவர் பார்த்தீங்கன்னா நான்குநேரி பகுதியில் இருந்தவர். அவரும் இதே முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். சமீபத்தில் தான் கார்த்திக்கு வந்து முக்குலத்தோர் புலிப்படையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க அன்றைக்கி சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு வழக்கம் போல் சரக்கு அடிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு தனக்கு பொறுப்பு கொடுத்தது வந்து இந்த கிண்டல் பண்ணுவாங்கல்ல, நீ என்ன பொறுப்பு வாங்கியிருக்க, நான் வந்த உடனே பொறுப்பு வாங்கிட்டேன் பாரு. வெறுப்பேற்றினோடனே இவர் வெங்கடேசன் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு உள்ளே போய் கிச்சனில் போய் மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்துகிட்டு வர்றாரு. யாரோ கார்த்திகை வெட்டுறதுக்கு. கார்த்திக் மடக்கி பிடிங்க. ஏன்னா வெங்கடேசன் போதை ஏறணும்னா கொல கொலன்னு ஆகிட்டார் போல இருக்கு. கார்த்திகோடைய சித்தப்பா ரவியும் வந்துடுறாரு. வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெங்கடேசனை சரமாரியாக வெட்டுறாங்க. வெட்டி கடைசி வெட்டு பார்த்தீங்கன்னா தலையில் போட்டு அதை பிடிச்சி இழுக்க முடியல அந்த கத்தி அதுக்கு மேலே. அப்போ இறந்துடுறாரு. இறந்த பிறகும் இவங்க அதே வீட்டில் அமர்ந்து அந்த ச கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சாவகாசமாக கிளம்பி வெளியாகிடுறாங்க. வெளியாகி நேராக எங்கே போகிறாங்கன்னா பரமக்குடி போகிறாங்க, முதுகுளத்தூர். அங்கே போய் அங்கே போய் சரண்டர் ஆகிறதுக்கு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்குறாங்க. இத்தனைக்கும் பாருங்கள், இதில் ஒன்றும் போலீஸ் எல்லாம் புலனாய்வு பண்ணியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல, வாடை அடிச்சுட்டு. ஆக்சுவலாக பார்த்தா நார்மல் பாடி ரெண்டு நாளில் வாடை வராது. ஆனால் இது வெட்டுப்பட்ட தொட்டு இங்கெல்லாம் உனக்கு உடம்பு சிதைய ஆரம்பிச்சுட்டு பிளட்டு சீக்கிரம் கெட ஆரம்பிச்சிடும். அதனால தான் உடனடியாக வாடை வெளில வந்துடும். வெங்கடேசனோட ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பழைய ஃபோட்டோ ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. கார்த்திக் ரொம்ப அழகான ஆள் தான், ஒன்றும் பஞ்சையான ஆள் கிடையாது. ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை எப்படி டைவெர்ட் ஆகி போகுது.
ஆனால் இந்த பொதுவாக இந்த அட்வொகேட்டுக்கெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த லேண்டு பிஸ்னஸ்லலாம் தலையிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக வருது இல்லையா சார்?
எல்லா துறையிலையும் நூறு சதவீதம் தேவதூதர்கள் நான் சொல்லவே இல்லை. எல்லாத்துலேயும் தவறுகள் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கலாம். கொஞ்சம் பேரை வச்சு ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர் சமுதாயத்தை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஒன்று நல்லா தெரிஞ்சவங்க நிறையாளர், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களை கொலை பண்ண மாட்டாங்க. நீங்கள் யாரை பற்றி வேணுமோ நியூஸ் போடுங்க, முதலமைச்சர் பற்றி இல்லை பிரதமரை பற்றி கூட நியூஸ் போடுங்க, உங்களை கொலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீ பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணீங்கன்னா உங்களை விட மாட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், chennai virugambakkam பார்த்தீங்கன்னா அட்வொகேட் வெங்கடேசன்றவரை வீட்டிலே வச்சு கொலை பண்ணியிருக்காங்க சார். இந்த கொலையில் பார்த்தீங்கன்னா பிரபல ரவுடி ராக்கெட் ராஜாவும் சம்மந்தப்பட்டிருக்காருன்ற மாதிரி நியூஸஸ்லாம் போயிருக்கு. இந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, வெங்கடேசன் வக்கீல் வந்து அவர் இங்கே chennai யில் virugambakkam ஆர் ஃபைவ் காவல் நிலையம் லிமிட்டை தங்கியிருந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தவர். அவருக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, திருமணம் ஆகிட்டவருக்கு. அவர் இப்போ சமீபத்தில் மர்டர் ஆனார் தெரியுமா, உத்தரகுமார்னு சொல்லிட்டு பரமக்குடி இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில். அவங்க எல்லாமே ஒன்றா தங்கியிருந்தவங்க தான். வாடகைக்கு எடுத்து லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, இடம்லாம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. வெங்கடேசன் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் புலிப்படையில் வந்து மாநில வழக்கறிஞர் பிரிவில் இருந்தார். யார்? karunas அவர் கட்சியில். அப்போ அந்த கார்த்திக், இப்போ இந்த அந்த கொலையில் சம்மந்தப்பட்ட கார்த்திக் என்பவர் பார்த்தீங்கன்னா நான்குநேரி பகுதியில் இருந்தவர். அவரும் இதே முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அவரும் ஆக்சுவலாக முக்குலத்தோர் புலிப்படையில் ஏற்கனவே இருந்தவர். அங்கே karunas கைதானப்போ கூட பஸ் உடைச்ச கேஸ்லாம் அவர் மேலே இருந்துச்சு. அவர் மேலேயும் நிறைய வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஒரு குண்டாஸ் ஒன்று இருந்தப்போ அந்த குண்டாஸ் வந்து இவர் வக்கீல் வெங்கடேசன் வந்து பெயிலில் எடுத்து குண்டாஸ்லேருந்து வெளில எடுத்து தன்னோட கார் ஓட்டுநராக இங்கே chennai யில் வச்சுட்டாரு. ஊரில் வந்து தொடர்ந்து போனால் கேஸ் போட்டுக்கிட்டு பிரச்சனை ஆகிட்டே இருக்குது, என் கூடவே இரு அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இது நிறைய பேர் இந்த தப்பை செய்கிறாங்க, அதில் இவரும் செஞ்சுருக்காரு தவிர எடுத்து வச்சு அப்புறம் ஒன்றா அங்கே பேச்சுலர் லைஃப் ஸ்டைலில் இருக்கும். அவரும் கலை கார்த்திக் கல்யாணம் ஆனவர் தான்.
ம்.
பேச்சுலர் லைஃப் ஸ்டைலுக்கு என்ன சொல்லணுமான்னா எப்படி இருக்கும்னு சமைக்கிறது, சாப்பிட்றது, குடிக்கிறது, இதெல்லாம் ஒரு அது ஒரு எல்லாம் ஒரே டீமாக இருந்தவங்க தான்.
ம். ஒரே டீமா இருந்து வேலை செஞ்சிருக்காங்க.
ஆமாம். இப்போ உருத்திரகுமார் இப்போ சமீபத்தில் மர்டர் ஆகிட்டார்.
ம்.
ஒரு அவரும் ஒரு மர்டர் கேஸில் இங்கே இருந்தார், இப்போ அவரும் மர்டர் ஆகிட்டார். எல்லாருமே அவங்களும் ஒரே கம்யூனிட்டி தான். இந்த இது இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. அந்த கார்த்திக் கேட்குறவர் பார்த்தீங்கன்னா நான்கு நேரில் சாமித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மர்டர் ஆகுறாரு.
ம்.
அது வந்து நீங்கள் சொல்கிற ராக்கெட் ராஜாவோட ஆதரவாளர் தான் போட்டது அப்படின்னு தகவல் வருது முதல் கட்டமாக.
ம்.
அதில் வந்து இவர் கார்த்திக் வந்துட்டு அதுக்கு எதிரான வாக்குமூலம் கொடுப்பேன், நான் தான் கண் எதிர பார்த்தேன், ஆப்போசிட்டாக நான் இருப்பேன், நான் விட மாட்டேன், அது பிரச்சனை பண்ணுவேங்கிற மனநிலையில் கார்த்திக் இருந்திருக்காரு.
ராக்கெட் ராஜாக்கு ஆப்போசிட்டா சாட்சி சொல். ம்.
இவர் வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காரு, நமக்கு காலங்கள் ஆகி போச்சு, இதில் என்ன இருக்குது, ராக்கெட் ராஜா தரப்பு நம்மள்ட்ட சமாதானமாக தான் இருக்கிறாங்க, நமக்கு ஏன் அது நடந்து முடிஞ்ச பிரச்சனையை ஏன் சமாதானமாக போயிடலாங்கிறது வெங்கடேசனோட ஸ்டாண்டு.
ம். ம். ம்.
இதெல்லாம் முதல் கட்ட தகவலில் சொன்னது.
ம்.
இது இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இது போக வெங்கடேசனுக்கும் கார் கார்த்திக்கும் வேறு சின்ன பிற குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்திருக்கு.
ம்.
எப்படின்னா, நான் ஒரு வக்கீலாக இருக்கேன், நான் ஒரு ரியல் எஸ்டேட்டை முடிக்கிறேன்னா என் கூட இருக்க எல்லாருமே ஷேர் கேட்பாங்க, ஒரு லா ஒரு லாபம் வருதுன்னா.
ம்.
இப்போ நான் என்ன நினப்பேன்னா, நம்ம தானே ஃபுல் ஃப்ளெஜ்டாக வேலை பார்த்தோம், நம்ம எவ்வளோ கொடுக்குறது உங்களுக்கு, இப்படி ஒரு கான்ட்ரா இருக்கும் அதில்.
ம். ம்.
ஸோ அந்த கான்ட்ராவும் இதில் சொல்கிறாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் தான் கார்த்திக்கு வந்து முக்குலத்தோர் புலிப்படையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்போ இவங்க அன்றைக்கி சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு வழக்கம் போல் சரக்கு அடிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த பேச்சு வருது, எது இந்த ராக்கெட் ராஜா அண்ணன் இஷ்யூவு, அதுக்கு சமாதானமாக போகிறது, இதை பற்றியான பேச்சு வரக்குள்ள கார்த்திக்கு டெம்ப்ட் ஆகுது.
ம்.
என்ன துரோகி, நான் இவ்வளோ சொல்லி நீ வந்து கேட்க மாட்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ட் ஆகுற மாதிரியும், அது இவருக்கு தொடர்ந்து நம்ம வார்த்தைகள் வளர்ந்துக்கிட்டே போகுது, ரெண்டு பேருக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே போகுது.
ம்.
வளர்ந்துக்கிட்டே போகக்குள்ள வெங்கடேசன் என்ன செய்கிறாரு, உள்ளே போய் கிச்சனில் போயிட்டு தான் மறைச்சி வச்சுருந்த கத்தி எடுத்துகிட்டு வர்றாரு. அதுக்கிடையில் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க.
ம்.
கார்த்திக் வந்துட்டு தனக்கு பொறுப்பு கொடுத்தது வந்து இந்த இந்த கலாய்க்கிறது, மெட்ராஸ் பாஷையில் கலாய்க்கிறது, இந்த கிண்டல் பண்ணுவாங்கள்ல, நீ என்ன பொறுப்பு வாங்கி வச்சுருக்கா வெங்கடேசா,
ம். ஏன்னா வெங்கடேஷ் கிட்ட அவர் டிரைவரா தானே சார் வேலை செய்யறாரு.
நீ என்ன பொறுப்பு வாங்கியிருக்க, நான் வந்த உடனே பொறுப்பு வாங்கிட்டேன் பாரு, நான் மாவட்ட பொறுப்பு நான் வாங்கிட்டேன் சொல்லி வெறுப்பேற்றுவாங்கல்ல, அது அது நடக்கும், அது எல்லா இடத்துலையும் நமக்கு எல்லாரும் எல்லார் லைஃப்லேயும் அது நடக்கும்.
ம். ஆமா. ஆ. ஆமா.
வெறுப்பேற்றினோடனே இவர் வெங்கடேசன் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு உள்ளே போய் கிச்சனில் போய் மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்துகிட்டு வர்றாரு. யாரோ கார்த்திக் வெட்டுறதுக்கு.
ஆ.
கார்த்தி மடக்கி பிடிங்க, ஏன்னா வெங்கடேசன் போதை ஏறணுன்னா கொல கொலன்னு ஆகிட்டார் போல இருக்கு.
ம். ம்.
போதையில் என்ன செய்ய முடியும், ஒவ்வொரு போதையால் என்ன செய்ய முடியும்.
ம்.
மடக்கி பிடிச்சோன்னா கார்த்திகோடைய சித்தப்பா ரவியும் வந்துடுறாரு.
ம்.
வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெங்கடேசனை சரமாரியாக வெட்டுறாங்க.
ம்.
வெட்டி கடைசி வெட்டு பார்த்தீங்கன்னா தலையில் போட்டு ஸ்கல்லில் போய் கத்தி மாட்டிக்குது. அதை பிடிச்சி இழுக்க முடியல அந்த கத்தி. அதுக்கு மேலே அப்போ இறந்துடுறாரு. இறந்த பிறகும் இவங்க அதே வீட்டில் அமர்ந்து அந்த ச கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சாவகாசமாக கிளம்பி வெளியாயிடுறாங்க. வெளியாகி நேராக எங்கே போகிறாங்கன்னா பரமக்குடி போகிறாங்க, முதுகுளத்தூர். அங்கே போய் அங்கே போய் சரண்டர் ஆகிறதுக்கு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரை கேட்குறாங்க. இன்ஸ்பெக்டர் ஜான்சி எப்படிப்பட்ட ஆள் பாருங்க, அது இங்கே கொலை நடந்தது மெட்ராஸில், நீ அங்கேயே போய் சரண்டர் ஆகுங்கன்னு இருக்கு. அக்யூஸ்டு கிடைக்க மாட்டானு நீ எங்கே வாங்க, ஆக்சுவலாக பிடிச்சி வச்சுக்கிட்டு மெட்ராஸ் சொன்னால் ஆர் ஃபைவ்க்கு சொன்னால் இவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இல்லை அங்கனே ரிமாண்ட் பண்ணி விட்டுறலாம். அவங்களே ஒரு எஃப்ஐஆரை போட்டு ஜீரோ எஃப்ஐஆர் போட்டு உடனே ரிமாண்ட் பண்ணி விட்டுறலாம். அடுத்த நாள் இவங்க வந்து எஸ்கார்டு எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் வழக்கம், எல்லா ஊர்லேயும் தான் நடக்குது. இவங்க சொன்னோடனே இவங்க அதுக்கு பிறகு கேரளாவுக்கு தப்பிச்சு போயிடலான்னு பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் அதுக்குள்ளே முத்துராமலிங்கம்னு சொல்லிட்டு அவரும் அந்த முக்குலத்தோர் புலிப்படையில் உள்ள ஒருத்தரை காண்டாக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன எங்கேயாவது சரண்டர் பண்ணுங்கன்னு. அப்புறம் அவங்க நான்குநேரியில் கொண்டு போகிறாங்க சரண்டர் பண்ணுறதுக்கு. அப்போ மெட்ராஸ் போலீஸும் கிளம்பி போயிடுறாங்க இங்கேருந்து. ஏன்னா சிசிடிவியை பார்த்தாங்கல்ல, யார் வந்தால் யார் போனான்னு, ஏன்னா ஃபுட்டேஜில் இருக்காங்க சிசிடிவியில். அப்புறம் இவங்களும் கிளம்பி அங்கே போயிடுறாங்க. அங்கே வச்சு கைது செஞ்சு கொண்டாந்து நீதிமன்ற காவலில் வச்சு பதினஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. தான் முதல் கட்டம்.
அதே மாதிரி போலீஸ் தரப்புல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ராக்கெட் ராஜா தரப்புல வந்து இவர் வெங்கடேசன் அவருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த கோவத்துல தான் வந்து இவர் கார்த்திக் கொலை பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்லை, போலீஸ் தரப்பில் வந்து இது இது வந்து ஒரு கம்யூனல் இஷ்யூவாக இவங்க மாற்ற வேண்டியதில்லை. ஒரு ஒரு மர்டர் ஆகி போச்சு, ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி. இதில் வந்து புதுசாக அப்புறம் ராக்கெட் ராஜா என்ன நினச்சாந்து வச்சு அதை ஒரு சுத்த சுத்த வேண்டியதில்லை. அது ஆக்சுவலாக முடிஞ்சுது. அப்படி கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்து காம்ப்ரமைஸுக்கு வருவாங்களாங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறியான விஷயம். கவுண்டருக்கு ஒரு மர்டர் பண்ணுறதுக்கு தயாராகிறாங்கன்னா ஒரு பஞ்சாயத்து பேசுவாங்க. வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சம்லாங்கிறது பாசி பாசிட்டிவ் கம்மி. ஆனால் அது ஒரு கம்யூனல் மோட்டிவாக மாறுதில்ல, நம்ம அதை மாற வேண்டாம்னு நினைக்கிறேன். அது அதான் இயல்பாக ஒரு மர்டரு அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு வாக்குவாதத்தோட உத்திரம், கோபத்தோட வெளிப்பாடு. நிறைய சேனல்ஸில் அது மாதிரி போட்டிருக்காங்க. பட் அதோட சீரியஸ்னஸ் தெரியாமல் போடுறாங்க. நம்ம அது மாதிரி சொல்ல வேண்டாம். அது அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு மோதல், மோதலில் முடிஞ்சு போச்சு, அது மரணமாகி போச்சு. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
இருந்தாலும் அவர் ஒரு அட்வொகேட் இல்லையா சார்? ஒரு ஹைகோர்ட்ல ஒரு அட்வொகேட்டா இருக்காரு. அவரை வந்து இப்படி பேச்சு வாக்குல வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு கொலை பண்றது சரியா இருக்காது இல்லையா?
நம்ம அட்வொகேட்டாக அட்வொகேட் வேலையை நம்ம பார்க்கணும்ல. நீங்கள் நல்லா தெரிஞ்சவங்க நிறையாளர், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களை கொலை பண்ண மாட்டாங்க. நீங்கள் யாரை பற்றி வேணுமோ நியூஸ் போடுங்க, முதலமைச்சர் பற்றி இல்லை பிரதமரை பற்றி கூட நியூஸ் போடுங்க, உங்களை கொலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீ பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணீங்கன்னா உங்களை விட மாட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு த்ரெட்டன் பண்ணுற வேலையெல்லாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை போடுவாங்க. நீங்கள் ஆனால் அப்படி இல்லை, நம்ம நேர்மையாக தான் இருக்கீங்கன்னா நேர்மையாக இருக்கலாம். நம்ம நேர்மையாக நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் உண்மையாக நேர்மையாக தான் இருக்கேன். நான் எனக்கு வக்கீல் தொழில் தவிர ஒரு தொழிலும் கிடையாது. இதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் நான் குடும்பம் நடத்துகிறேன், இந்த ஆஃபீஸ் வாடகை கொடுக்குறேன், இத்தனை பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன், எல்லாமே சர்வே இது மட்டும்தான். பட் நான் ஒரு சின்னதாக ஒரு கேஸ் நடத்துகிறேன், அந்த கேஸ் ஜெயிக்குதுன்னா அந்த இடத்த அளக்குறாங்க, நம்ம போய் நாலு பேரோட போ, இந்த வக்கீலை கூட்டியார சொல்லுவாங்க, ஒரு பத்து பேரை கூட்டியாங்கன்னு. அதுக்கெல்லாம் நான் போகிறது கிடையாது.
என்னோடய பிகினிங் ஸ்டேஜில் போயிருக்கேன். அப்போ எனக்கு தெற்கு வடக்கு தெரியாது. ஆனால் இப்போ எல்லாம் இல்லைங்க, அது என் வேலை இல்லை. உங்களுக்கு ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டேன், நீங்கள் போய் போலீஸை வச்சு அளந்துங்க, போலீஸுக்கும் ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டேன், நீங்கள் அளந்துங்க, நீங்கள் என்னவோ பண்ணிக்கிடுங்க. ஒரு பஞ்சாயத்து பேசுகிறதுல ஆஃபீஸில் வச்சு நான் யாரையும் பேசுறது கிடையாது. உங்கள் சௌரியம் நீங்கள் எங்கே வேணும் பேசியங்க, சமாதானமாக போங்க.
ஆனா இந்த பொதுவா இந்த அட்வொகேட்டுக்கெல்லாம் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றது, இந்த லேண்டு பிசினஸ்லலாம் தலையிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா வருது இல்லையா சார்? நிறைய நியூஸ்ல.
எல்லாரும் பண்ணுறதில்ல, எல்லா துறையிலையும் ஒரு கொஞ்சம் பேர் பண்ணுவாங்க.
ம்.
எல்லா துறையிலையும் நூறு சதவீதம் தேவதூதர்கள் நான் சொல்லவே இல்லை. எல்லா இதுலேயும் தவறுகள் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கலாம். கொஞ்சம் பேரை வச்சு ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர் சமுதாயத்தை நம்ம தப்பு சொல்ல முடியாது. இவர்களும் அதுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். இந்த பாருங்க, இந்த தொழிலில் எல்லா வாய்ப்புகளும் வரும். வக்கீல் தொழிலில் மது, மாது, சூது, இடம், பணம், புகழ், பேர், அந்தஸ்து, பகை, இது எல்லாமும் ஒரு சேர வருங்க.
ம். ம்.
இதில் நம்ம பார்த்து ஃபில்டர் பண்ணிக்கணும்.
ம்.
இதில் போனால் நமக்கு பிரச்சனை, இதில் நம்ம போகக்கூடாது, இது நமக்கு சரி வராது, இது எத்திக் கிடையாது, ப்ரொஃபஷனல் எத்திக் கிடையாது அப்படின்றது தான் நான் பார்க்கணும்.
ம்.
வெங்கடேசனோட ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பழைய ஃபோட்டோ ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், தாடியும் கீடியும் கிளாஸும் கிளாஸும் ஆள் பிரம்மாண்டமாக இருப்பார்.
ம்.
கார்த்திக் ரொம்ப அழகான ஆள் தான், ஒன்றும் பஞ்சையான ஆள் கிடையாது.
ம்.
ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை எப்படி டைவெர்ட் ஆகி போகுது.
ம்.
நான் ஆக்சுவலாக சொல்கிறேனே, நம்ம வந்து ஒரு குற்ற பின்னணி உள்ளவங்களோட நீங்கள் ஜேர்னி பண்ண ஆரம்பித்தா அந்த ஜேர்னி அங்கே தான் அழைச்சிட்டு போகும்.
ஆனா இவங்களுக்குள்ள ஆரம்பத்துல பிரச்சனை இருந்தாலும் அதுக்கப்புறம் இவர் டிரைவரா ஒர்க் பண்றாரு, ஒன்னா தான் டிராவல் பண்ணியிருக்காங்க. நான் அவங்க வீட்டுல இருக்க ரிலேட்டிவ் கிட்டயும் பேசினேன். அவர் எங்க கிட்ட தான் வேலை செஞ்சாரு, நல்லா தான் ஒன்னா தான் இருப்பாங்க, ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியல. அவர் வீட்டுல வந்து நான் ஒரு கேஸ் விஷயமா போயிட்டு வரேன், எப்பவுமே அப்படிதான் போவாரு, ஒரு நாலு நாள்ல வந்துருவாருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
வெங்கடேசன் அட்வொகேட்டுக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு, கார்த்திக் வயசு முப்பத்தஞ்சு.
ம்.
எத்தனை வயசு சின்னவங்க?
பத்து வயசு வித்தியாசம்.
பத்து வயசு வித்தியாசம் சின்னவங்க. அப்போ வந்து ஒரு தம்பி வயசில் உள்ளவனை வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுவோங்கிறது இருக்குது.
ம்.
இதுவும் இந்த இந்த பாடம் கற்றுக் கொடுக்குது. யாரையுமே மரியாதை குறைவால் நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ம்.
எல்லாரும் ஃபைட் எடுக்க தயாராக இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சின்ன வயசில் உள்ளவங்களை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுவோம்?
ம்.
எப்பயும் போல் திட்டுற மாதிரி திட்டுவோம். என்றைக்கே ஒரு நாள் அது ட்ரிகர் ஆகிடும்.
ம்.
அன்னைக்கே எப்பயும் நடந்த சண்டை தான் நடந்திருக்கும், புதுசாலாம் நடந்திருக்காது.
ம்.
டேய் நீ என்ன பெரிய மனுஷன், நான் என்ன பெரிய மனுஷன், நானும் தான்டா கட்சியில் பொறுப்பு வாங்கியிருக்கேன், இப்படி தான் நடந்திருக்கும்.
ஆமா.
போதை வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்துருக்கும். ஆக்சுவலாக கார்த்திக் இன்னைக்கு கொலை பண்ணுற மைண்டு கூட இருந்திருக்காது.
ம். ஒரு ஜாலியா கூட பேசிருக்காரு.
யாருக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சு இண்டோர்லன்னு சொல்கிற வாக்குமூலத்தை வச்சு சொல்கிறோம்.
ம். ம்.
இவர் கத்தி எடுத்துகிட்டு வந்தோன்னா ஆக நம்மளை கொண்டுட போகிறானேன்னு மடக்கி வெட்டுறது தானே. அப்புறம் நீங்கள் கத்தி எடுத்துகிட்டு வந்தால் நான் என்ன பிடிங்கி உங்கள்கிட்ட கையில் காலில் வந்து வச்சுட்டு போங்கன்னு நான் சொல்ல முடியும்.
ம்.
கத்தியை தூக்கிட்டா அப்புறம் பஞ்சாயத்து பேச முடியாது உங்கள்கிட்ட, மடக்கி வெட்ட வேண்டியதை வேறு என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
இத்தனைக்கும் பாருங்கள், இதில் ஒன்றும் போலீஸ் எல்லாம் புலனாய்வு பண்ணியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல.
ம்.
வாடை அடிச்சுட்டு ஆக்சுவலாக பார்த்தா நார்மல் பாடி ரெண்டு நாளில் வாடை வராது.
ம்.
முழு உருவமாக இருக்குல்ல, அது ரெண்டு நாளில் வாடை வராது. ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழுனா ஒரு அஞ்சு நாளுக்கு மேலே தான் டீகம்போஸ் ஆகும் பாடி, நார ஆரம்பிக்கும் உடம்பு.
ம்.
ஆனால் இது வெட்டுப்பட்ட தொட்டு இங்கெல்லாம் உனக்கு உடம்பு சிதைய ஆரம்பிச்ச தொட்டு பிளட்டு சீக்கிரம் கெட ஆரம்பிச்சிடும்.
பிளட் அதிகமா இருக்கணும். ம்.
புழு வைக்கும் பிளட்டில், வேகமாக வைக்கும். வெளியாயிடுதுல ரத்தம் உடம்பு விட்டு முதல்ல கிளட்டாகும், அப்புறம் அது வீணாயிடும் அது.
ம்.
அதனால தான் இப்போ உடனடியாக வாடை வெளில வந்துருச்சு.
ம். ஏன்னா மார்ச் இருபத்தெட்டே கொலை நடந்திருக்கு. முப்பதாம் தேதி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு நாள்ல பக்கத்து வீட்டுல இருக்கவங்களாம் ஸ்மெல்லு வரவா சொல்லவே போலீஸ்.
ஸ்மெல்லு வர வச்சு ஸ்மெல்லு வரவே தான் அவங்க பார்த்துருக்காங்க.
ம்.
ரெண்டாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வரிசையாக ஃபேமிலி இருக்க இடத்துல ஒரு பேச்சுலர் ரூம் இருந்தால் மற்றவங்க அதை என்னென்னு கூட சேட்டை பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா அடிக்கடி நம்ம தண்ணியை போட்டு சத்தம் போடுறது, பாட்டில் எடுத்து அடிச்சிக்கிறது, சண்டை போடுறது எல்லாம் நடக்கும்.
ம். ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு டிவி சவுண்டு வைப்போம், எல்லா வேலையும் எல்லோரும் பேச்சுலர் இருந்தாலும் தானே.
ஆமா.
ஸோ அதை பக்கத்து ஃபேமிலியாக பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
அங்கே சண்டை நடந்தாலுமே சொல்கிறேன்.
ம்.
நான் சொல்ல போனால் அங்கே ஒரு மர்டர் நடக்குது பக்கத்துலேயே தெரியலையில.
ம்.
மர்டருங்கிறது நான் சும்மா அப்படியே இப்போ என்ன இது பெரிய கை காய்கறி வெட்டுற சவுண்டாக கேட்கும், எவ்வளோ பெரிய மாக்கு மாக்குன்னு கேட்கும்.
ஆமா.
அதுவே பக்கத்தில் காதில் விழுவல தானே.
ம்.
ஸோ அதை கண்டுக்க மாட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வாடை வந்தோன்னா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க வாடை வருது அப்படின்னு வழக்கு பதிவு பண்ணுறாங்க.
ம். ஆனா போலீஸ் தரப்புலயுமே பாத்தீங்கன்னா அவங்க சரண்டரான அன்னைக்கே பிடிச்சிருக்கலாம் இல்லையா சார்? அவங்க இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்காம நீங்க chennai யிலே போய் சரண்டராங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க இல்லையா?
அவ்வளோ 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 அலட்சியம் தான் எல்லாமே.
ம்.
எங்க உட்கார வச்சுட்டு மெட்ராஸுக்கு ஃபோன் பண்ணால் போதுங்க, இவங்க நான் கிளம்பி வர்றோம் மேடம்ன்றவாங்க.
ம். ம்.
நான் நிறைய கேஸு அது மாதிரி பார்த்துருக்கேன். இவங்க கிளம்பி வந்துடுவாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க போலீஸு.
ம்.
இல்லையா நீங்கள் அங்கனே வந்து ஒரு எஃப்ஐஆரை போட்டு உங்கள் மேஜிஸ்ட்ரேட் இருக்கார்ல, அங்கே பரமக்குடியிலே இருப்பார், முதுகுளத்துலேயே இருப்பாங்க, அங்கே கொண்டு போய் சரண்டர் பண்ண வேண்டியது தானே.
ம். அது எதனால சார் அந்த மாதிரி பண்றாங்க? இப்போ ரவுடிங்லாம் ஒரு இடத்துல கொலை பண்றாங்க, சரண்டர் வந்து வேற இடத்துல பண்றாங்க இல்லையா?
அது பல காரணங்கள் இருக்குது. இதே லிமிட்டில் பண்ணக்குள்ள மறுபடியும் ஸ்டேஷனில் ஏதாவது பிரச்சனை வரும், நம்மளை ஏதாவது அடிப்பாங்க, பப்ளிக் எதுவும் கூடிடுவாங்க.
ம்.
இப்போ மர்டர் வந்து இப்போ உதாரணத்துக்கு உங்களை திருச்சியில் நீங்கள் மர்டர் பண்ணுறீங்க, திருச்சியிலே போய் சரண்டர் ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காதுல்ல, உங்களுக்கு கோர்ட் வாசலில் வெட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அதே நீங்கள் மெட்ராஸில் சரண்டர் ஆகிறீங்கன்னா அந்த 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 ப்ரீத்திங் இருக்காது.
புரியுது.
ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகக்கூடாது.
ம்.
கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்களுக்கு தேவையான மாதிரி வாங்கிக்குவாங்க நம்மள்ட்டேருந்து.
ஓ.
ஒப்புதல் வாக்குமூலம்லாம் அவங்களுக்கு எப்படி ஸ்டடி பண்ணணுமோ அப்படி வாங்கிக்குவாங்க.
ம்.
V A O V A O assistant, village administrative officer assistant, கிராமத்து பாஷை தலையாரி, அவங்கக்கிட்ட சரண்டர், விஓகிட்ட நீங்கள் சரண்டர் ஆகலாம்.
ம். அவங்க கிட்ட கூட போய் சரண்டர் ஆவாங்களா? ஓ.
அவங்க village administrative officer equal to collector, village collector அவங்க, அவங்கள்ட்ட நீங்கள் சரண்டர் ஆகலாம்.
ம். ம்.
தாசில்தார்ட்ட ஆகலாம், எஸ்பி ஆஃபீஸில் ஆகலாம்.
ஓ.
ஆனால் என்ன ஆகும்னா கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கிடுவாங்க அவங்கள்ட்ட.
ம்.
விஓவை போட்டு எனது முன்னிலையில் மேற்படி விக்கி கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் என்னவென்றால்னு அந்த வழக்குக்கு என்ன ஃபேவரட் இருக்கோ அதை போலீஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். ஓகே.
ஆனால் விஓ வந்து அந்த பெல்ட்டிலாம் அடிக்க முடியாது கோர்ட்டில் வந்து.
ம். ம்.
ஏன்னா அவங்க கெஜெட் சா விட்னஸ், அவங்க கெஜெட் கெஜெட் ஆஃபீஸர், அவங்க அவங்க பெரட்டிலாம் அடிக்க முடியாது.
ஒரு கவர்மெண்ட் அதிகாரி. ம். ம்.
என்ன எழுத்து இருக்கோ அதை அப்படியே படிப்பாங்க.
ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் கையில் பேப்பர் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இன்ஸ்பெக்டரு, கவர்மெண்ட் விட்னஸ்ஸு, டாக்டரு இவங்களுக்கெல்லாம் கேஸ் கட்டு கையில் கொடுப்பாங்க.
புரியுது.
அவங்க அப்படியே படித்து சொல்லிவிடுவாங்க. அது நீங்கள் தண்டனையாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கிடும்.
ம்.
அது போலீஸுக்கு தேவையான மாதிரி அதை ஆல்டர் பண்ணிவிடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதனால் போய் அந்த இடத்துல சரண்டர் ஆகிறது கிடையாது. கோர்ட்டில் சரண்டர் ஆகிட்டோம்னு வச்சாங்க இந்த வாய்ப்பு இருக்காது.
ம்.
ரெண்டாவது ஸ்டேஷனில் சரண்டர் ஆனீங்கன்னா அந்த க வழுக்கி விழுதல், அது யதார்த்தமாக ஓடு தப்பித்து ஓடும்போது வழுக்கி விழுந்துடுவீங்க.
கை கால் உடையுது. ம்.
கோர்ட்டில் சரண்டர் ஆனால் அந்த வாய்ப்பு இருக்காது.
ம்.
ஏன்னா ஆமாம், கோர்ட்டில் வந்து உங்கள்கிட்ட ஜட்ஜி மார்க்கிங் எடுப்பார்ல, கை கால் என்ன அடிபட்டுருக்கு எல்லாத்தையும் எழுதிட்டு அப்படியே தான் உங்களை ரிமாண்ட் பண்ணுவாங்க.
இதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க.
திருப்பி உங்களை கஸ்டடி பெட்டிஷன் போடணும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில். கஸ்டடி எடுக்குள்ளே அதே மாதிரி ஜட்ஜி பார்த்து இவ்வளோ தான் காயங்கள் இருக்குது, இதுக்கு மேலே எதிர்க்கூடாது, இவனை அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதேமாதிரி அடிக்காமல் துன்புறுத்தாமல் ஒரு பத்து நாள் கேட்பாங்க, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கொடுப்பாங்க கஸ்டடி, திருப்பி கொண்டாந்து ஒப்படைச்சிருவாங்க. ஸோ அதுக்கான அதுக்கு அதுக்கு தான் சரண்டருங்கிற ஆப்ஷன் வந்தது. இடையில ஒரு பெரிய குழப்பம் பண்ணிட்டாங்க, எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் கொலை நடக்குதோ அதே ஜூரிஸ்டிக்ஷனில் நீ சரண்டர் ஆகணும்னு.
ஓ, இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து
அது தப்பு, நாங்களாம் போராடணும். அதுக்கு எப்படி அதே இடத்துல போய் சரண்டர் ஆக முடியும்? எல்லாரும் கூடி வெட்டினா, கோர்ட்டில் வெட்டினா என்ன பண்ண முடியும்? யார் பாதுகாப்பு கொடுக்குறது? வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க நம்மளை, போலீஸ் வண்டியில் எட்டிருந்து பாம்பு அடித்தா என்ன பண்ண முடியும்?
அந்த மாதிரி நிறைய நியூஸ்லாம் வந்திருக்குல்ல சார்.
நிறைய நடந்திருக்கு.
ம்.
ஸோ அதெல்லாம் திண்டுக்கல்ல நடந்திருக்குங்க. கோர்ட்டுக்கு வந்துட்டு போனவங்கள பாம்பு அடித்தாங்க. பசுபதி பாண்டியனோட மர்டர் நடந்திருக்கு.
கோர்ட்லேயே வந்து பாம்பு அடிப்பாங்க.
வண்டியில் அந்த போகிற வண்டியில் அடித்தாங்க.
ஆ.
ஸோ அதெல்லாம் இயல்பு கிடையாது, அது சரியான விஷயம் கிடையாது. வழக்கறிஞர்கள் என்பவர்கள் சமுதாயத்தில் மிகவும் உயர்வானவர்கள். பேரறிஞர் அண்ணா தான் சொல்லுவார், வக்கீல்கள் வாதம் தான் அதில் வெளிச்சம், சட்டம் ஒரு இருட்டறைன்னு. நம்ம அந்த தொழிலை செய்கிற நம்ம சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம் நம்மள்கிட்ட, ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணி நம்ம சமுதாயத்துக்கு நல்லது பண்ண நினைக்கணும். Noble profession. இந்த இந்த இந்தியா நாட்டிலேயே உச்சபட்ச அதிகாரம் பெற்றவர் யாருன்னா வழக்கறிஞர்கள் தான். அவங்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. நமக்கு என்ன வேணுமோ கேள்வி கேட்க ரைட்ஸ் உண்டு நமக்கு. நாளைக்கு ஒரு பிரதம மந்திரியை கூட நீங்கள் வழக்கு போட்டு கோர்ட்டில் ஏற்றி விசாரிக்க நமக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது, சட்டம் அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம போய் ஒன் அதுக்கு இன்னொரு ரீசன் வந்து நம்மள்ட்ட காசு இல்லை. வழக்கறிஞர்களுக்கு மாத சம்பளம் கொடுக்கணுங்க. கொடுத்தா நிறைய பேர் கொஞ்சம் கரெக்டாக அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். வேறு வருமானமே இல்லை. எந்நேரமும் குற்ற பின்னணி உள்ளவங்கள தான் பழக வேண்டியதாக இருக்குது, அவங்கள வச்சு தான் காசு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த வறுமையும் நமக்கு இருக்குது. அதனால் அரசாங்கமும் நமக்கு மாதம் ஏதாவது சம்பளம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கூட குற்றங்கள் குறையும். நம்ம என்றைக்குமே கிளியை பிடிக்க குரங்காயிடக்கூடாது.
ம்.
நம்ம காசு வேணுங்கிறது நம்ம குரங்கா மாறிட்டா எப்படி கிளியை பிடிக்க? அதனால் நம்ம அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. வழக்கறிஞர்கள் குற்றம் செய்வதற்கான யோசனைகள் நம்ம கொடுக்கக்கூடாது.
ம்.
குற்றம் செஞ்சிட்டியா உன்னை காப்பாற்றுற வேலைகளை வேணால் நான் செய்கிறேன், பட் கொலை எப்படி செய்யணுங்கிற டெக்னிக்கெல்லாம் என்கிட்ட கேட்காது.
ம். புரியுது.
அது அது ரொம்ப தப்பாக போயிடும்.
ஆமா.
ஏன்னா நான் நிறையா தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்கேன், ஒரு டாக்டர் வந்து சைக்கோ ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, எப்படி வேணுமோ மாறிடுவான்.
ம்.
அதே மாதிரி வக்கீல் நம்ம அது மாதிரி மாறிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா சட்டத்தில் உள்ள நல்லது கெட்டது ஓட்ட பூரா நமக்கு தெரியும்.
ம்.
எப்படி பூந்து எப்படி வரணும், எப்போ பெயில் போடணும், எப்போ குண்டாஸ் போடுவாங்க எல்லாமும் தெரியும். நம்ம அந்த சமுதாயத்துக்கு எதிராக திரும்பிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். இந்த
ஏன்னா சாதாரண பொதுமக்கள் வந்து அட்வொகேட்டை நம்பி தான் இருக்காங்க இல்லையா?
எவ்வளோ ஏழைகள் நீதிமன்றத்தை எல்லாருமே நீதிமன்றத்தை நம்பி தாங்க வாழ்கிறோம். வேற இங்கே என்ன சொல்யூஷன் இருக்குது? கோர்ட்டை விட இங்கே வேறு என்ன சொல்யூஷன் இருக்குது? ஏழையிலேருந்து பணக்காரன்லேருந்து விஜய் மல்லையாவிலேருந்து நடிகர் விஜய் வரைக்கும் கோர்ட்டு தான் நம்பி ஆகணும்.
அதிகபட்ச நம்பிக்கை அதுதான். ம்.
வேற இங்கே வழி கிடையாது. காரணம், ஏழைக்கும் இல்லாதப்பட்டவர்களுக்கும் இருக்கப்பட்டவர்களுக்கும் நீதிமன்றம் சொன்னால் அதை நம்ம ஏற்று தானே ஆகணும்.
ம்.
முதலமைச்சராகவே இருந்தாலும் நீ தண்டனை கொடுத்தா உள்ளே போய் தான் ஆகணும். அவங்களும் ஒரு வக்கீலை வச்சு தான் வாதாடி ஆகணும்.
ம்.
நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வக்கீல் வச்சு தானே வாதாடணும்.
ம்.
நம்ம அந்த ப்ரொஃபஷனில் இருக்க நம்ம பொதுவாக இங்கே வக்கீல் தொழில்னா இப்போ எனக்கு நான் காலேஜ் படிக்கிறப்ப சொல்கிறேன், எப்படி எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, வக்கீல்னா ஒன் வேல போகலாம், ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு வச்சு ஹெல்மெட் எல்லாம் போகலாம், ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணலாம், இந்த மாதிரி கற்றுக் கொடுத்துட்டாங்க.
ம். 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 புரியுது.
ஆனால் அது தப்பு. இது ரொம்ப புனிதமான துறை. நம்ம சமுதாயத்துக்கு எக்ஸாம்பிளாக இருக்கணும். போலீஸ் மாதிரி நம்ம சீட் பெல்ட்டு போட்டுக்கணும், ஹெல்மெட் போட்டுக்கணும், ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணக்கூடாது, வண்டி பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும், ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு ஏமாற்றக்கூடாது, இது எல்லாமே நம்ம டிசிப்ளினாக இருக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம அப்போ தான் மற்றவன் பார்த்து திருந்துவான். அதுதான் சரியும் கூட.
ஆமா.
இப்போ சினிமா படங்களே வக்கீல் வண்டு முருகன் படம் எடுத்ததெல்லாம் வழக்கு போட்டாங்கல்ல, காரணம் எப்படி நீ கிரிட்டிசைசம் பண்ணுவான் எங்களுன்னு.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு ஹானஸ்ட்னஸ் நம்மள்ட்ட இருக்குது.
மத்தவங்களுக்கு எக்ஸாம்பிளா தான் இருக்கணும்.
நம்ம நீதிமன்றத்தோட கோர்ட் ஆஃபீஸர் மாதிரி நீதிமன்றத்தோட பிள்ளைகள் நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வேலைகளை செய்தாலே போதும்.
ம்.
நம்ம வக்கீல் வேலைனா வக்கீல் வேலை மட்டும் உனக்கு எவனும் வெட்ட மாட்டாங்க.
ம்.
நம்ம தேவையில்லாத வேலை செஞ்சோம்னா தான் பிரச்சனை வரும். நன்றிங்க.
புரியுது. நன்றி சார்.